இன்னொரு முறை கை வச்சு பாருங்க, ஈரான் பொருளாதாரமே மொத்தமாக முடங்கும் என்று இஸ்ரேல் பிரதமர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மத்திய கிழக்கில் நிலவும் பதற்றம் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் ஈரானை எச்சரிக்கும் வகையில் இப்போது இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பேசியிருக்கிறார். இஸ்ரேல் மீது இன்னொரு தாக்குதலை ஈரான் நடத்தினால் அந்நாட்டு பொருளாதாரமே முடங்கிவிடும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். இஸ்ரேல் ஏற்கனவே ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லாவுடன் மோதல் போக்கை கொண்டிருக்கும் நிலையில் இப்போது ஈரானுடனும் பதற்றம் அதிகரித்தே வருகிறது. முதலில் ஹிஸ்புல்லா தலைவர் நஸ்ரல்லா கொலைக்கு பதிலடியாக இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்திய நிலையில் அதற்கு இஸ்ரேலும் பதிலடி கொடுத்துள்ளது. இதற்கிடையே மீண்டும் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தப்போவதாக ஈரான் தொடர்ந்து மிரட்டி வருகிறது. இதற்கிடையே இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு இப்போது ஈரானை எச்சரித்துள்ளார். அதாவது இஸ்ரேல் மீது ஈரான் எப்போது வேண்டுமானாலும் தாக்குதல் நடத்தலாம் என கூறப்படும் நிலையில் அதே போல தாக்குதல் நடத்தினால் ஈரானின் மொத்த பொருளாதாரமே முடங்கிவிடும் என்று இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு எச்சரித்துள்ளார். சமீபத்தில் அவரது தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்ட வீடியோவில் இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். கடந்த சில நாட்களில் அவர் வெளியிடும் இரண்டாவது வீடியோ இதுவாகும். ஈரான் நாட்டை அந்நாட்டு தலைவர் கமேனி தவறாக வழிநடத்துவதாகவும் இதில் நெதன்யாகு குற்றச்சாட்டியிருக்கிறார். அது மட்டுமல்லாது இது தொடர்பாக அவர் பேசுகையில், சமீபத்தில் தான் ஈரான் மக்களுக்கு நேரடியாக உரையாற்றினேன். உலகெங்கும் பல லட்சம் மக்கள் இந்த வீடியோவை பார்த்தனர். அதன் பிறகு பல ஈரானை நாட்டை சேர்ந்த பலரும் எங்களை தொடர்பு கொண்டனர். பல கருத்துக்களை சொன்னார்கள். இதையடுத்து நான் இரண்டாவது முறையாக ஈரான் மக்களுக்காக பேச முடிவு செய்திருக்கிறேன் என்று தனது உரையை தொடங்கினார். கடந்த அக்டோபர் மாதம் இஸ்ரேல் மீது நடத்திய பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலால் ஈரானுக்கு $2.3 பில்லியன் இழப்பு ஏற்பட்டதாக நெதன்யாகு தெரிவித்துள்ளார். இது தொடர்ந்தால் ஈரானுக்கு மேலும் பல பில்லியன் டாலர்கள் நஷ்டமாகும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இஸ்ரேல் மீது தாக்குதலால் எப்படி ஈரானுக்கும் நஷ்டமாகும் என பலரும் கேள்வி எழுப்பிய நிலையில் பின்னர் இது தொடர்பாக இஸ்ரேல் செய்தி தொடர்பாளரே விளக்கமளித்துள்ளார். அதாவது இஸ்ரேல் மீது பல நூறு ஏவுகணைகளை ஏவப்பட்ட நிலையில் அதற்கான செலவு தான் $2.3 பில்லியன் என்றும் அதைத்தான் நெதன்யாகு குறிப்பிட்டதாகவும் விளக்கமளிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து பேசிய அவர், நீங்களே பாருங்கள், இந்த தாக்குதலால் உங்களுக்கு எவ்வளவு நஷ்டம், ஆனால் உங்களால் என்ன சேதத்தை ஏற்படுத்த முடிந்தது? இந்த தொகையை உங்கள் கல்வி பட்ஜெட்டிலோ அல்லது உள்கட்டமைப்பு பட்ஜெட்டிலோ பயன்படுத்தி இருக்கலாம். ஆனால் அதை செய்யாமல் கமேனி மிருகத்தனமாக செயல்பட்டுள்ளார். உலகையே தனது நாட்டிற்கு எதிராக திருப்பியிருக்கிறார். உங்கள் பணத்தை சொந்த ஈகோவுக்காக செலவிட்டிருக்கிறார். ஈரான் ஒரு ஜனநாயக நாடாக இருந்திருந்தால் உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை கற்பனை செய்து பாருங்கள். உங்களால் பயமில்லாமல் மனதில் பட்டதை பேசியிருக்க முடியும். சிறையில் அடைக்கப்படும் அச்சம் இருக்காது. உங்கள் குழந்தைகளுடைய எதிர்காலம் சிறப்பாக இருந்திருக்கும். எனவே மக்கள் யோசியுங்கள். அதே நேரம் இன்னொன்றை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஒரு தாக்குதலுக்கே 2.3 பில்லியன் இழப்பு என்றால் யோசித்து பாருங்கள். இன்னொரு தாக்குதலை நடத்தினால் ஈரான் பொருளாதாரமே மொத்தமாக முடங்கும் என்றும் கூறியிருக்கிறார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.